நான் உங்கள் ஷாம் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் Oru Nodi இந்த படத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப்லேயே வந்து இருக்குது. IMDb rating பார்த்தீங்கன்னா 6.9 இருக்குங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து க்ரைம் த்ரில்லர், டிடெக்டிவ் இது விரும்புகிறவங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் அந்த படத்தை நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். படத்தோட கரு பார்த்தீங்கன்னா யாருமே அந்த படத்தில் வந்து அதில் வர கதாபாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து தவறு செய்கிற மாதிரி இல்லை. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வந்து அவங்கள அப்படி பண்ண வைக்குது. ஸோ இதில் வந்து இன்ஸ்பெக்டராக நடிச்சிருக்கிற தமன் குமாராக இருக்கட்டும், எம்எஸ் பாஸ்கராக இருக்கட்டும், ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அதுலேயும் எம்எஸ் பாஸ்கரோடைய நடிப்பு வந்து ரொம்ப குணச்சித்திரமாக, ரொம்ப யதார்த்தமாக, அவர் பேசிக்காகவே வந்து நல்லா கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு. இதில் வந்து சொல்லவே வேண்டாம், அந்த கேரக்டராகவே வந்து வாழ்ந்திருக்காரு. ஸோ இன்ஸ்பெக்டராக வர இவரும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா நடிச்சிருக்காரு. இனி கொஞ்சம் வேகமாக வந்து அவர் பேசணும். மற்றபடி வந்து படம் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் ஸ்டார்டிங் டு எண்டிங் வந்து ஒரு மலையாளம் த்ரில்லர் மூவியை பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா தமிழில் வந்து 80s 90s இந்த மாதிரி படம் வந்தது. ஸோ இப்போ இந்த மாதிரி படங்கள் வருதுன்னா அது வந்து நம்ம வந்து அந்த மாதிரி படங்களை வந்து கதையோடு வர படங்களை நம்ம வரவேற்கணும். அதனால இந்த படமும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கடைசியில் தான் அந்த சஸ்பென்ஸ் வந்து நமக்கு தெரியும். ஸோ நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் அந்த படத்தை வந்து இன்ட்ரெஸ்டாக பார்க்க மாட்டீங்க. ஸோ இந்த படத்தை வந்து பாருங்கள், ரசிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்காக நன்றி. மீண்டும் ஒரு நல்ல திரை படத்தோடு விமர்சனத்தோடு நான் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.